Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நடிகை சாவித்திரி தயாரித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் சிவாஜிக்கு பிறகு மூன்றாவது இடத்தில் முன்னணி நடிகராக திகழ்ந்தவர் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் நடிகை சாவித்திரியை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் பிரிந்துவிட்டார். இப்பொழுது சாவித்திரி தயாரித்த படங்களை பற்றி பார்ப்போம். முதல் படம் குழந்தை உள்ளம். இந்த படத்தை சாவித்திரி தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் வெளிவந்த படம். இந்த படத்தை இயக்கியவரும் சாவித்திரியே. ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி, வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்தார்கள். இந்த படம் ஓரளவு சுமாராகவே ஓடியது. அடுத்த படம் பிராப்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வெளிவந்த படம். சிவாஜி, சாவித்திரி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை தயாரித்தவர் சாவித்திரி, இயக்கியவரும் சாவித்திரியே. தெலுங்கில் நன்றாக ஓடிய மூகமனசுலு என்ற படத்தின் தழுவல்தான் பிராப்தம் படம். ஆனால் இந்த படம் தெலுங்கில் ஓடியது போல் தமிழில் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. இழுத்து ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. இசை எம் எஸ் விஸ்வநாதன். அருமையான பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. சந்தனத்தில் நல்ல வாசமெடுத்து, சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், நேத்து பறிச்ச ரோஜா, தாலாட்டு பாடி தாயாக வேண்டும் போன்ற அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம் பிராப்தம். இந்த படம் போன ஜென்மத்தின் பற்றிய கதையாக இருந்தது. இது தமிழ் ரசிகர்களுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. ஆனால் பிராப்தம் படத்தை தயாரிக்கும் பொழுது ஜெமினி கணேசன் சாவித்திரியிடம் இந்த படம் ஓடாது, எடுக்க வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் இந்த படத்தை தயாரித்தார் சாவித்திரி. ஆனால் படம் பிளாப் ஆகிவிட்டது. சாவித்திரிக்கு ரொம்ப நஷ்டம் ஏற்பட்டது. இதன் பின்னர்தான் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் பிரிந்துவிட்டனர். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு அழகடனில் சந்திக்கிறேன். நன்றி.